வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி. ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்ட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும் கல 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 பல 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 மள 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 மளன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, சைலா வர்றாரு, தின்சா வர்றாரு, வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.
அம்மா மாதிரி ஆரத்தி எடுக்கிறதுக்கு உலகத்திலே ஆளு கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பேரும் வலது கால் எடுத்து வச்சு உள்ள போங்க.
ம்,
ஆ
நாங்கள் ரெண்டு பேரும் இடது கால் வைக்கணுமா? சொல்லவே இல்லையே.
வா, ரெண்டு பேரும் சேர்ந்து வைப்போம். ஸ்டாப். ஆமாம், மெட்டி இருக்கு, ஒளிய கொடுக்குற கொலுசை காணோம்.
அது அது வந்து
அதான் வந்தாச்சே, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ ஐயரு மதுரை சொல்லிட்டா நைஸாக கேட்டிங்கண்ணா.
நீங்க தாலி கட்டும்போது மந்திரம் சொன்னாரே ஐயரு. ஆஹா, அவருக்கு பாக்கி, அதனால எங்க அப்பாவே உருவி கொடுத்துட்டாரு.
ஆ ஆ ஆ
தாலி கட்டும்போது உன் கையில தங்க வளையல் இருந்தது, அது எங்க?
அது வந்து சமயக்காரிக்கு பாக்கிங்க, எங்க அப்பா உருவி கொடுத்துட்டாரு.
பங்காளி வா இந்த பக்கம். இவங்க அப்பா நம்மளை நல்லா ஏமாத்திட்டான். இன்னும் என்னென்ன பொருள் மிஸ் ஆயிருக்கோன்னு தெரியல. என் பொண்டாட்டி பாடியை நான் செக் பண்ணிக்கிறேன், உன் பொண்டாட்டி பாடியை தரவா செக் பண்ணு.
அதை கல்யாண மண்டபத்தில் காய போட்டிருக்கும் போதே செக் பண்ணிட்டேன், புதுசுதான்.
அடச்சி, நான் சொன்னது உடம்புலடா, அதுல இன்னும் என்னென்ன நகைங்க மிஸ் ஆயிருக்கோன்னு தெரியல.
அப்படியா?
ஆ
ஆகாக காகா, தம்பி பொண்டாட்டி தள்ளிவா.
அது இருக்கு.
கழுத்துல இருந்த 5 பவுன் செயினை காணும்டா.
பங்காளி, இங்கேயும் அதே நிலைமை தான். அது மட்டும் இல்லை, இடுப்புல இருந்த ஒட்டியானத்தையும் காணும்.
இங்க இடுப்பையே காணும்டா.
ஏண்டி இதெல்லாம் உருவி உங்க அப்பா யார்கிட்ட கொடுத்தான்?
பந்தல் மைக் செட்டுக்கெல்லாம் பாக்கி. பாவம் அப்பா இதெல்லாம் கழட்டி கொடுத்துட்டாரு.
வேட்டியில ஜானகலத்துக்கு இருந்த ஜரிகையை காணும், அதையும் உருவிட்டானா?
அதெல்லாம் உருவ முடியாது பங்காளி, அது உருவிந்தா மொத்த வேட்டியும் போயிருக்கும். இதை யாரோ கீழ்ச்சி எடுத்துருக்குறாங்க.
ஜரிகை கிழிச்சு ஆட்டடி கொடுத்தீங்க?
அது வந்துங்க கிழிச்சு கடைசியா வாட்ச்மேனுக்கு செட்டில் பண்ணிட்டாங்க.
அடி பாவிகளா, மாமனார் மரியாதைக்காக காலு கீழே உட்காந்துருக்கான்னு பார்த்தா இப்படி ஒன்று ஒன்றா உருவி எடுத்திருக்கிறானே.
அப்பாடா, நல்ல வேலை வெள்ளி அருணா கயிறு கட்டியிருக்கிறேன், இதை உருவாம போயிட்டான்.
அதானே ஏண்டி, தாலி கட்டுற வரைக்கும் எல்லா ப்ராப்பர்ட்டியும் மேல இருந்தது, அதுக்கப்புறம் சைக்கிள் கேப்ல உருவிட்டானா கொப்பேன்.
நீங்க தானே சொன்னீங்க கட்டின புடவையோட அமிச்சா போதுன்னு.
ஒரு பேச்சுக்கு சொன்னோம், அதுவே ஃபாலோ பண்றதா?
ஆமா, கார்ல சுண்டு விரல்ல ஒரு மோந்தத்தை பார்த்தேனே, அது எங்க?
ரெண்டு பேரும் கார்ல ஹாயா வந்தீங்களே, அதுக்கு வாடகை யார் கொடுப்பா? அதான் கழட்டி கொடுத்துட்டா.
இப்போ நீயே உருவி கொடுக்க ஆரம்பிச்சிட்டியா? இது வரைக்கும் உங்க அப்பா உருவின்னு தான், இப்போ நீ அதை ஃபாலோ பண்ற.
டேய், இந்த குடும்பமே திட்டம் போட்டு நம்ம தலையில மிளகா அரைச்சிருக்குடா.
பங்காளி, உன் தலையில மிளகா அரைச்சா பரவாயில்ல, ஏன்னா அது நைஸான அம்மிக்கல் மாதிரி இருக்கு. என் தலையிலயும் மிளகா அரைச்சிட்டானே, இது என்ன நியாயம் இதுன்றேன்.
அம்மா என்னப்பா இங்க வரதட்சணை பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, தட்டை தடவிக்கிட்டு தடிமான மாதிரி நின்னுகிட்டு இருக்கு.
என்னப்பா
மனோகரா கண்ணாம்பா மாதிரி இஷ்டத்துக்கு வீராவேசமா டயலாக் பேசு.
ஏண்டி மாமியார் நான் ஒருத்தி இருக்கேன்னு தெரிஞ்சோ எவ்வளவு தைரியம் இருந்தா வரதட்சணையே இல்லாம வீட்டுக்குள்ள வருவீங்க?
அப்படி கேளு, அப்போ ஓகே.
அப்படிதான் கேட்டேன். முதல்ல உங்க அப்பா கிட்ட போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க, அது வராம வீட்டுக்குள்ள நுழைய கூடாது.
வரதட்சணை வாங்குறதும் வரதட்சணை கொடுக்கறதும் சட்டப்படி குற்றம்.
இதுக்கு தாண்டா லா காலேஜ் பக்கத்துல குடியிருந்தவளுங்களை கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறது. பாடம் நடத்துற சவுண்டை கேட்டே சட்டம் பேசுறாளுங்க பத்தியா?
என்ன பங்காளி இவங்க கிட்ட போய் பேசினுக்கிற? பேசிட்டே இருந்தா வேலைக்கு ஆகாது, அட்டாக் பண்ணிட வேண்டியதுதான். அட்டாக்!
அடிக்காதீங்க.
அடிக்காதீங்க, எப்படியாவது ஏற்பாடு பண்றோம்.
ம்
பாத்தியா பங்காளி, கையை ஓங்கினாதான் கை விட்டு போன பொருள்லாம் கைக்கு வருவாங்குது.
ம் ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா?
யாருக்கு உங்க அப்பன் குப்பை தொட்டி தலையனுக்கா? போய் பண்ணிக்க போ.
ம் வா.
பாத்து ஒண்ணு விடாம எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுங்க.
கேளுன்னு சொன்னதே நாங்க, எங்களுக்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறியா? போ.
ஆத்தா, அடுத்த சீன்ல பாரு ஆத்தா, நாங்க யாருன்னு காட்டுறோம். ஏன் பங்காளி சும்மா அடிக்கிறதுக்கு முன்னாடி கையை நோங்கணும், அதுக்குள்ள பயந்து போய் அப்பனுக்கு ஃபோன் பண்ணி நகையை கேக்குதுங்க.
ம் ம் மயிலே மயிலே என்ன இறகு போடாதுடா, அடிச்சாதான் இறகு போடும்.
ஐயோ, மயிலெல்லாம் அடிக்கக்கூடாது, அடிச்சா ப்ளூ கிராஸ்காரங்க வந்து நம்மள அடிப்பாங்கப்பா.
ஏ சி மண்டுவாடா நீ, ஒரு பழமொழிக்கு சொன்னா பெரிய வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்க.
ம்
இவளுங்க தங்க முட்டையிடுற வாத்துடா, இவளுங்களை டெய்லி அடிச்சு அடிச்சு.
ம் முட்டையிட சொல்லணுமா?
டேய், அவங்க அப்பங்கிட்டேருந்து திங்கள் முதல் வெள்ளி வரை விதம் விதமா தங்க நகையா பீராயலான்னு சொல்றேன்டா.
அப்போ சனியும் ஞாயிறும் என்ன பண்றது?
சனி ஞாயிறு நமக்கு ரெஸ்ட் வேணும்ல, கை வலிக்காதா, சரக்கு விட்டு தூங்கலாம்டா.
ஆமா, அவங்க கொண்டு வர நகைங்களை எங்க சேவ் பண்ணி வைக்கிறது?
மிட்டாலால் சவுக்கார்னு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கான்.
இது சேடு கடை பேர் மாதிரி இருக்குது, வச்சிருக்கேனே.
உனக்கு தெரியுமா? என்னடி மாமனாருக்கு ஃபோன் பண்ணி வரதட்சணையை கொண்டு வர சொல்லிட்டீங்களா?
மாமனார் வரமாட்டாரு, மாமியார் தான் வருவாங்க.
ஏன் அவன் அவ்வளோ பிஸியா? ஏன் மாமியார் கொண்டு வராங்க?
அதனால என்ன, நமக்கு தேவை நகை தானே.
ஆமாம் ஆமாம், மாமியாரை பார்க்கறது ஒரு மாதிரியா இருப்பாங்க. வரட்டும் வரட்டும்.
உன்ன மாதிரி ஒரு கெட்ட லுச்சாவை நான் பார்த்ததே கிடையாதுடா.
ஆ,
இப்போ எதுக்கு மாமியாரை வரட்டும் வரட்டுன்ற?
பொண்ணு பார்க்க போகும்போது மாமியாரை பார்த்து தான் ஓகே பண்ணேன். அவங்க வந்தால் இன்னொரு வாட்டி ஆசீர்வாதம் வாங்கலான்னு தான்.
கல்யாண மண்டபத்திலே தான் காலில் விழுந்து இன்னும் எத்தனை வாட்டிடா விழுவேன்?
அவங்க கிட்ட எத்தனை வாட்டி வேணா வாங்கலாம், பார்க்கறதுக்கு அப்படி இருப்பாங்க.
என்னடா பொம்பளை போலீஸ் வந்திருக்கேன்?
கல்யாணம் முடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது? பாதுகாப்புக்கு எப்போ வந்திருக்காங்க பத்தியா?
Shut up.
Okay.
எனக்கு யாரு ஃபோன் பண்ணது?
வாங்க மேடம் வாங்க, நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி அர்ஜென்ட்டா வர சொன்னேன்.
இவங்கள நீ ஃபோன் பண்ணி இப்போ வர சொன்ன?
நீங்க தானே வரதட்சணை கேட்டீங்க.
என்னமோ மாமியார் கொண்டாந்து கொடுப்பாங்கன்னு.
இவங்களும் மாமியார் வீட்ல இருந்தா வராங்க.
ஓ, உங்க அம்மாவுக்கு போலீஸோட எல்லாம் லிங்க் இருக்கா? சொல்லவே இல்ல.
சில்லறையா வாங்கிக்கிறீங்களா இல்ல மொத்தமா வாங்கிக்கிறீங்களா?
எங்களுக்கு சில்லற புத்தி எல்லாம் கிடையாதுங்க, மொத்தமாவே கொடுத்துருங்க.
மொத்தமா மொத்தமா
கொடுங்க கொடுங்க, தாராளமா கொடுங்க.
குடுங்க குடுங்க.
கொடுங்க.
ஆகட்டும்.
போலீஸ் அக்கா, வாய் வாய் மேல
ஐயோ
ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க,
போடுங்க. நல்லா போடுங்க. பாத்தியா?
ஐயப்பா, என்ன ஐயப்பா ஐயப்பா.
ஐயோ ஐயோ.
வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறீங்கன்னு உங்க பொண்டாட்டிங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணிருந்தாங்க.
ஏண்டி, கணவனே கண் கண்ட தெய்வம்னு சொல்லுவாங்க, அந்த தெய்வங்களையே போலீஸ் வச்சு அடிக்கிறது நியாயமா?
ஏ, இனிமே வரதட்சணை கேப்பீங்களா?
வரதட்சணையா அப்படின்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. என்னதுரா
எங்களுக்கு தட்சணை குத்து தான் பழக்கம். வரதட்சணை எல்லாம் வாங்க சொல்லுது அதோ நிற்கிறாளே ஆத்தா, அவ தான்.
நைஸா ஓடுறாங்க பாருங்க, புடிங்க புடிங்க போங்க.
எங்க ஓடுற? போலீஸ் அக்கா, இந்த சங்கத்தோட தலைவியே இவங்க தான்.
என்ன விட்டுருமா, என்ன விட்டுருமா. ஐயோ நான் இல்லை, நான் இல்லை, நான் ஒன்றும் கேட்கலையே, என்ன விட்டுருங்கம்மா.
நல்லா காட்டு காட்டுங்க. வரதட்சணையா கேக்குற?
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்கடி, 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 அடிச்சு அடிச்சு விடுங்கடி, வலி தாங்க முடியல.
நல்லா போடுங்கக்கா, போடுங்க, நல்லா போடுங்க.
ஆமா, இங்க இவ்ளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அத பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்காம தேங்காய் தின்னுட்டு இருக்காரு. யார் இவரு?
எங்க அம்மா கோயில் கோயிலா போய் எங்களை பெத்தாங்களாம். அவர் தான் கடைசியில இன்ச்சில் கொடுத்து உதவுனாராம். எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
ஏ ஏன்டா போட்டு குழப்புற? அவர் தான் எங்க அப்பா மேடம்.
ஓ அப்படியா? டேய், இனிமே வரதட்சணை அது இதுன்னு ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க, அடுத்த நிமிஷம் நாங்க இங்க நிப்போம்.
ஏன் செக்யூரிட்டிக்கு பதிலாக கேட்டானே நீங்க நிக்க போறீங்களா?
ஏய்,
ஏ கம்முன்னு ரெண்டா.
ஒழுங்கா நடந்துக்கணும், புரியுதா? வாங்க.
இவங்க போட்ட போட்டுல எழுந்து நடக்கிறதுக்கே 4 நாள் ஆகும் போல் இருக்கு. எங்க ஒழுங்கா நடக்கிறது? இன்ஸ்பெக்டர் அம்மா அழகா இருக்காங்கல்ல.
ஏண்டா எவ்வளோ அடி வாங்கி கூட திருந்த மாட்டேன்றிய, நீ எல்லாம் ஒரு ஜென்மமாடா. பின்னாடி போனாங்களே ரெண்டு கான்ஸ்டபிள், அவங்க எப்படி?
இப்ப நீ மட்டும் ஜென்மமா?
எங்க ரொம்ப நேரமா சத்தத்தையே காணோம்.
என்ன சத்தம்?
நமக்கு தாலி கட்டினாங்களே ரெண்டு புறம்போக்கு பசங்க, அதுங்க ஆளையே காணுமே.
இங்க தானே சுத்திட்டு இருந்தாங்க. ஏய், அது பாரு.
டேய்
டேய் பங்காளி கூப்பிடுறாங்க பாரு உன்னை.
உன்னதாண்டா, வாடா.
பொண்டாட்டி வாடா போடான்னு கூப்பிடுறதை கேட்டுக்கிட்டு மானம் கெட்டு போய் நிக்கிறதை விட தூக்கு போட்டு சாவலாம். ஏன் பொண்டாட்டி என்ன அப்படி கூப்பிட மாட்டா, மரியாதையை தான் கூப்பிடுவா.
ஏய் சொட்டத்தல, உனக்கு என்னடா மரியாதை, நீயும் வாடா.
என்னடா இது ஓவரா பேசுறாளுங்க? வா. ஏய் என்ன மரியாதை தேயுது?
ஏ, உங்களுக்கு என்னத்துக்குடா மரியாதை?
ஏய், என்னால முடியலனாலும் பங்காளியை ஒரு கைப்பிடிக்க சொல்லி தூக்கி போட்டு மிச்சிருவேன்னு ஞாபகம் வச்சுக்கோ.
தூக்கி போட்டு மீச்சா நாங்க சும்மா இருப்போமா? வரதட்சணை கொடுமைன்னு நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன்.
ஐயோ எதுவாக இருந்தாலும் நம்மளே இங்கே பேசி தீர்த்துக்கலாம் ராஜா.
அந்த பயம் இருக்கட்டும்.
இவளுங்க பேச்சு தாண்டா எல்லா இடத்துலையும் எடுபடுது. அன்னைக்கு வந்து போட்டாளுங்க பாடுற போடு போலீஸ்காரிங்க, இன்னும் அந்த வலி தீரவே இல்லை.
ஆமா, நாங்க உங்ககிட்ட எப்போ வரதட்சணை கேட்டோம்? புருஷங்களை ஏன் வாடா போடான்னு கூப்பிடுறீங்களான்னு தானே கேட்டோம். அதுக்கு ஏன் போலீஸை கூப்பிடுறீங்க?
ஏ நிறுத்துங்கடா. இனிமே உங்களை வாடா போடான்னு தான் சொல்லுவோம். ஏன்னா எங்க பின்னாடி ஒரு போலீஸ் கூட்டமே இருக்கு.
என்னது, உன் பின்னாடி போலீஸ் கூட்டமா? வர வர இந்த பொம்பளைங்க பின்னாடி போலீஸ் சுத்துறது ஒரு ஃபேஷனாவே போயிடுச்சு.
அதானே.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் நாங்க சொல்றதை கேட்கல, நாங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவோம்.
என்னம்மா ஆனா உன்னா போலீஸ் போலீஸ்னு மிரட்டுற? இப்ப நாங்க என்ன பண்ணோம்?
போய் சமைக்கிற வேலையை பாருங்க.
எங்களுக்கு சமைக்கலாம் தெரியாது, நல்லா சாப்பிடுவோம் அவ்வளவுதான்.
அக்கா, நீ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு.
வேணாம் வேணாம்.
ஐயோ வேணாங்க, எனக்கு தெரிஞ்சது ஒரு முக்கோண தோசை, அது வேணா போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய் மாமியாரே, ரெண்டு தடிமாடுங்களை பெத்து வச்சிருக்கியே, சமைக்க கத்து கொடுத்தியா?
ம்,
அதுக்கு நீங்க ஆளுக்கு ஒரு சமயக்காரனை கட்டிக்கிட்டு இருக்கணும். ஏன் எங்களை கட்டிக்கிட்டு எங்க கழுத்தா இருக்கிறீங்க?
கட்டிக்கலாம். ஆனா துணி துவைக்கிறது யாரு?
என்னது துணி துவைக்கிறதா? துணி துவைச்சா தண்ணி வீணாகுதுன்னு கவர்மெண்ட்டே சொல்லி இருக்குது. இதெல்லாம் படிக்கிறது இல்லையா நீ? சமாளிச்சேன் பாத்தியா?
இவளுங்க மூஞ்சியை பார்த்தாலே திமிரு பிடிச்சவளுங்களாட்டம் இருக்கு. வேண்டாம் வேண்டாம் தலைப்பாடம் அடிச்சுக்கிட்டேன். கிழவி கட்டி வச்சு கழுத்தறுத்துருச்சு.
ஐயோ
என்னங்கடா சமைக்க போறீங்களா இல்ல போலீஸ்க்கு ஃபோன் பண்ணவா?
பண்ணு பண்ணு.
ஐயோ, வேண்டாம் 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 வேண்டாம், போங்கப்பா.
வேணாம் வேணாம்.
என்ன பெத்த தாயே,
ஐயோ இடடி இருடா.
கேஸ் தீந்து போச்சே.
உங்க வாயில கேஸ் வரும்ல?
வரும்.
ஆ,
பங்காளிக்கு நிறைய கேஸ் ட்ரபிள் இருக்கு, அவன் வாயிலேருந்து நிறைய கேஸ் வரும்.
எங்க அம்மாக்கு பிளட் ப்ரெஷரும் இருக்கு.
அத ஊதி சமைங்க. போங்க போங்கடா, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணவா?
போங்க.
உனக்கு என்னடி தனியா சொல்லுமா கேள்வி? போ போ.
ஐயோ,
ஏன் பங்காளி அழுகுற? ஒவ்வொருத்தருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இப்படிதான் அழுகணும்.
ஏய், யாரா அழுவுறா? வெங்காயம் அரைகிற கண்ணில் தண்ணி வருது, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஆமா, இந்த கர்மத்தை எவ்வளோதான் ஊதுனாலும் பற்ற வைக்க முடியலையே, என்ன பண்றது?
நல்லா தம் பிடிச்சி ஊது.
தம் பிடிச்சி கடைக்கு வேற போல இருந்தா கூட.
ஏ சி, நல்லா ஊதாங்குழல தம் பிடிச்சி ஊதுறான்ற.
ச்சே பங்காளி, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. சமைக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா பண்றேன் பார்.
என்ன பங்காளி வெளியே போறான்? பக்கத்து வீட்டில் பிச்சை எடுக்க போறானா?
டன் டடாய்.
என்னடா வாட்டர் ஹீட்டர் குளிக்க போறியா?
இல்லை இல்லை, இதில் தான் சமைக்க போகிறோம், வேடிக்கை பார்.
ஆகா ஆகா ஆகா, சூப்பர் ஐடியாடா. போடு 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 போடு.
ஈயா இத
அவ்வளோதான். ஆ
தண்ணி சூடாச்சா பாரு.
ஆ,
என்ன கைய உன்னை சூடாச்சா தான் பார்க்க சொன்னேன், ஏன் கலக்கிற தண்ணியை?
ஷாக் அடிக்குதுடா.
ஷாக் அடிக்குதா? அப்போ ஹீட்டர் ஒர்க் பண்ணுன்னு அர்த்தம். சும்மா டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் பார்த்தேன்.
ஆ
ஓகே, அந்த அரிசியை தூக்கி உள்ள போடு.
ஆ ஓகே.
<laughs> சமையல் ரெடி.
ஆனா நாம மட்டும் சாப்பிடக்கூடாது.
ஆமா,
என்ன
என்னடா சமையல் இது? சாப்பாட்டுல ஒரே உப்பு அதிகமா இருக்கு.
என்னாச்சு? ஐயோ
பாத்ரூம் ஹீட்டர்ல சமைச்சா உப்பு அதிகமாக தான் இருக்கும்.
என்னது பாத்ரூமா?
ஐயா,
பாப்பா பார்த்து பார்த்து சமைச்சதுன்னு சொல்றோம்.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ம், ஆமா.
சாப்பாட்டுல உப்பு அதிகமா இருக்கு, போலீஸ்க்கு ஃபோன் பண்ண வேண்டியதா.
ஆ,
உப்பு பிரச்சனைக்கும் போலீஸா? போங்கடி.
இதெல்லாம் ரொம்ப ஓவரு.
பங்காளி, இப்படியே விட்டா உப்பு அதிகமாக இருக்குன்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவாங்க, உப்பு கம்மியாக இருக்குன்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டியதுதான். வரேன்.
என்னடா தனியாக விட்டு போற?
ஏய் டுபுக்க, பொரியல் போடு
பக்கத்துல தானே இருக்கு, போட்டுக்க வேண்டியது தானே.
போடு.
பங்காளி, பொரியல் போடுறதை நிறுத்து, முதல்ல உன் பொண்டாட்டிய போய் ரெண்டு போடு.
என்னையா?
என்னடா சொல்ற?
நான் சொல்றேன், போய் முதல்ல போடுறான்.
உங்களை
என்னடா அடிக்கிற? பொண்டாட்டிய கூட அடிக்க தெரியல, இப்படி பொண்ணு. ஆமா,
ஏய் என்ன அடிச்சிட்டல? இரு, போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன்.
போடி போடி, போய் போலீஸை வர சொல்லு, போலீஸ் கமிஷனரை வர சொல்லு, போடி.
அப்படியா?
டேய் இருடா, இன்னும் பாத்துக்கோ.
சரி வா, போன் பண்ணுவோம்.
போ போ.
ஏண்டா எதுக்குடா சும்மா இருந்தவளுங்களை அடிக்க வச்சு போலீஸுக்கு போன் பண்ண வைக்கிற?
போட்டோம் பங்காளி, போட்டோம். போலீஸ் தானே ஃபோன் பண்ண போறாங்க. ஃபோனே பண்ண முடியாது, ஏன்னா ஃபோன் வயரை பிடுங்கி விட்டேன்.
இத முதல்லயே சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் 4 காட்டு காட்டியிருப்பல்ல.
வாங்க வாங்க வாங்க, போலீஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணியாச்சா?
பண்ணியாச்சு,
போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருந்தா ஒரு நிமிஷத்துல இங்க இருக்கணுமே, எங்க காணோம்?
வந்துட்டே இருக்காங்க.
எப்படி வருவாங்க? பங்காளி தான் போன் வயரை புடுங்கி விட்டானே.
நீங்க இப்படி ஏதாவது பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்க கடுகு டப்பால போட்டு வச்சிருந்த மொபைல் போன் எடுத்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டோம்.
பாத்தியாடா, செல்போனுடைய நிலைமை எவ்வளோ மோசமாக ஆயிருக்கு. கடுகு டப்பா, சீரக டப்பா இதுல போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
டேய், அவங்க எதுல வேணா போட்டுண்டா, போலீஸ் வந்து நம்மளை போடு போடுன்னு போடுறதுக்குள்ள ஆந்திராவுக்கு போயிடலாம்.
ஆந்திராலாம் போக முடியாது, அங்கே விஜயசாந்தி சார்ஜ் எடுத்திருக்காங்களே.
அப்படின்னாக்க டெல்லிக்கு போயிடலாம்.
டெல்லியில வந்து கிரண் பேடி காத்து நிற்கிறாங்க.
என்னடா இது, ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொருத்தர் இருக்காங்கன்னா நம்ம எங்க தானே போறது?
அத நாங்க சொல்றோம்.
Thank you.
சொல்லுங்க. வாங்க இன்ஸ்பெக்டர் வாங்க.
வந்துட்டாங்கடா சூப்பர் காப்ஸ்.
எங்க பொண்டாட்டிங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காகவே டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு சம்பளம் கொடுத்துன்னு இருக்காங்களா?
ஏமா இவங்கள்ட்ட இருந்து எப்போ ஃபோன் வரும், எப்போ வந்து எங்களை புழக்கலான்னு வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்களா? சாப்பாட்டில் கொஞ்சம் உப்பு கூட போச்சு, அதுக்காக
10,000 ரூபாய் வரதட்சணை கேக்குறாங்க.
சிகரெட்டால கையில சூடு வைக்கிறாங்க மேடம்.
ஐயோ, சிகரெட்டா? சத்தியமா சொல்றேன் இன்ஸ்பெக்டர் அம்மா, சிகரெட் பழக்கம்லாம் எங்களுக்கு இல்ல. ஒன்லி சுருட்டு தான் குடிப்போம்.
வேணா சுருட்டால சுட்டோன்னு சொல்ல சொல்லுங்க, ஒத்துக்கலாம்.
டேய் தொடப்பு கட்ட, நீயே மாட்டி விட்டுருவ போல இருக்க.
அது மட்டும் இல்ல இன்ஸ்பெக்டர் அக்கா, நாங்க வரதட்சணை கொடுக்காட்டி எங்களை கேஸை திறந்து விட்டு கொளுத்திடுவேன்னு பயமுறுத்துறாங்க.
ஐயோ, வரிசையா போட்டு கொடுத்துட்டே இருக்காளுங்க, வாடா ஓடிடலாம்.
போயிடலாம்.
என்ன திமிரு இருந்தா அவ்வளவு சொல்லி வரதட்சணை கேப்பீங்க.
ஐயோ, அடிக்காதீங்க.
நல்லா போடுங்க.
எல்லா சொல்லி பொம்பளைங்கள்ட்ட அடி வாங்குறதே வழக்கமா போச்சுடா.
அம்மா, பொண்டாட்டிங்க டார்ச்சர் தாங்க முடியல. நாங்க ரெண்டு பேரும் செத்து போன மாதிரி நடிக்கிறோம். நீ எங்க பக்கத்துல உட்காந்து அழுவுற மாதிரி இப்போவாது ஒழுங்கா நடி.
சரி சரி.
அம்மா, அதுங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்குங்க. வீட்டுக்கு வந்தவொடனே நாங்க செத்து போன விஷயம் தெரிஞ்சது ஓன்னு அழுவ போகுதுங்க. அப்போதான் அவங்களுக்கு புருஷனுடைய அருமை புரியும்.
அதுக்கப்புறமா எந்திரிச்சு உண்மையை சொல்லிடலாம்.
அம்மா, உன் புருஷன் என்னையே முறிச்சு முறிச்சு பார்த்துட்டு இருக்கிறாமா. அவங்க வந்தா எதுனா வாயை திறந்து உளறிட போறாமா.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, கல்யாணம் தண்ணிக்கு மூடின வாய் தான், அதுக்கப்புறம் திறக்கவே இல்லை.
வாயை திறக்கிறது தேங்காய் திங்கிறதுக்கு மட்டும்தான், கவலை விடு. மூஞ்சிய பத்தியா? ஏமா, இந்த பேமானி எங்கேருந்துமா பிடிச்ச?
அட, இந்த ஆளு தேங்காய் மண்டி ஓனர்னு சொன்னாங்கடா.
அப்புறம்
அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த நாய் பிள்ளையார் கோயில்ல தேங்காய் பொறுக்கிறவன்னு.
அதான் சதா எப்போ பார் தேங்காய் முடிய வச்சு திருவின்னு இருக்கிறான் பொறுக்கி.
வர்றாளுங்க வர்றாளுங்க.
அம்மா, ஊதுவத்திக்கு பதிலா கொசு ஒத்தி ஒண்ணு கொளுத்து வைமா, ஒரே கொசு.
நான் பெத்த சிங்க குட்டிங்க மலை போல சாஞ்சிருச்சே. கர்ணனும் துரியோதனும் மாதிரி இருந்தீங்களே, இப்படி பொட்டுன்னு போயிட்டீங்களே. நான் என்னன்னு சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்?
செத்து போயிட்டாங்களா? நாங்க கோயிலுக்கு போகும்போது நல்லதானே இருந்தாங்க.
அடி பாவிகளா, பொம்பளை போலீஸ விட்டு அடிக்க வச்சே கொண்டுட்டீங்களேடி. படாத இடத்துல பட்டு பட்டுன்னு போயிட்டானுங்கடி.
என்னங்க செத்து போயிட்டீங்களா? தலைக்கு மேல கைய ஹாயா வச்சு சிரிச்சுட்டே செத்து போயிட்டாரே. போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லாம கொல்லாம போயிட்டீங்களே. இனிமே எங்களை வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணிக்க எந்த கேன பசங்க வருவாங்க?
அக்கா, காலேஜ் போகும்போது டெய்லி ஒரு பையன் வந்து பிக்கப் பண்ணிப்பான்ல, அவனை
பிக்கப் பண்ணிக்கோமா. தங்கச்சி, நான் டைப்ரைட்டிங் கிளாஸ் போகும்போது என்ன ஒருத்தன் டைப்பா பாப்பானே, அவனை
டிக் பண்ணிக்கோக்கா.
பங்காளி, இவங்க கதைக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆட்டோகிராஃபே இருக்கே.
அக்கா, டாக்டர் வந்தாச்சு.
வாங்க டாக்டர் வாங்க. கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கீங்க. உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
பங்காளி, டாக்டர் இதுக்கிட்ட வந்திருக்காரு. உயிரோடு இருக்கமா மண்டே போட்ட மாதிரி செக்அப் பண்ண போறாரா?
டாக்டர், ரெண்டு பாடிக்கும் சேர்த்து ஒரு
3 லட்சம் ரூபாய் கொடுத்துருங்க டாக்டர்.
இந்த மூஞ்சியோட பார்ட்ஸ் எல்லாம் 3 லட்சம் போவாது.
சரக்கு அடிக்காத சரக்கு அடிக்காதன்னு கேட்டியா? இப்ப பாரு, செத்து மதிப்பு இல்லாம போச்சு.
என்ன டாக்டர் இது? 2 செட்டு கண்ணு, 2 செட்டு கிட்னி, 1 சேட்டு ஹார்ட் இருக்குல்ல.
என்ன பங்காளி பூரி செட்டு விற்கிற மாதிரி விற்கிறானுங்க?
பாத்தியாடா, கடைசியில உடம்புல இருக்கிற பார்ட்ஸுக்கு மதிப்பு இல்லாம போயிடுச்சு.
சரி, கடைசியா 1.5 லட்சம் என்ன சொல்றீங்க?
சரி, ரெண்டும் நாரதுக்குள்ள எவ்வளவு இருக்கோ போட்டு கொடுங்க.
என்னடா இது, வந்த விலைக்கு வித்துட்டாளுங்க.
வராத விலைக்கு எப்படிடா வைப்பாங்க?
இந்தாங்க 1.5 லட்சம் ரூபாய்க்கு டிடி.
அடப்பாவி, பாடி வாங்க டிடியோட வந்திருக்கான் பாத்தியாடா.
இதெல்லாம் டிடி நியூஸ்ல தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
டாக்டர், உங்களுக்கு தேவையான பார்ட்ஸை இந்த 2 பாடியில இருந்து தாராளமா எடுத்து மிச்சத்தை இங்க போடுங்க.
சரி,
நாங்க மெடிக்கல் காலேஜுக்கு பாதி ரேட்டுக்கு பேசி வித்துக்கிறோம். என்ன தங்கச்சி?
Okay madam. டேய், அந்த கத்தி எடு.
கோவிந்தா.
நீ என்ன வசூல் ராஜாவா? டாக்டர்னா மரியாதை டாக்டர் மாதிரி நடந்துக்கோ, கசாப் கடைக்கார மாதிரி நடந்துக்காத. ஏண்டி புருஷங்களை கூறு போட்டு விற்கிறீங்களே, நீங்கெல்லாம் ஒரு பொண்டாட்டிங்களாடி?
நீங்க மட்டும் எங்க கிட்ட வரதட்சணை கேட்டீங்களே, அது மட்டும் நியாயமா? இத பாருங்க, உங்க ரெண்டு பேர் பாடிக்கு விலை பேசி டிடி வாங்கியாச்சு. மரியாதையா செத்து போங்க.
ஆய், இந்த டாக்டர் கத்தி எடுத்தானா குத்தாம விட மாட்டான்.
யோ, நீ என்ன கூர்க்காவாயா கத்தி எடுத்தா ரத்தம் போடாம வைக்க மாட்டேங்கிறதுக்கு? டேய், டாக்டரை பார்த்தா கிறுக்கு பையன் மாதிரி இருக்கான். எஸ்கேப்.
விட்டுறாதீங்க.
ஆய்.
வச்சுக்கடா.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.